வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அதிரடியான மாங்காய் ஊறுகாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு மாங்காவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா குட்டி குட்டியாக பல்லு பல்லாக கட் பண்ண போகிறோம். ஸோ ஓகேவா? இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். நான் மண் பாத்திரத்தில் எனக்கு எடுத்துருக்கேன், நீங்கள் எதில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எடுத்து இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. வெயிட் பண்ணுங்கள், நம்ம ஊறுகாவாக செஞ்சுருவோம். இப்போ நான் கடாயில் கொஞ்சமாக வெந்தயங்க, இது ரொம்ப மஸ்ட்டுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணுறது வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா வறுத்துக்கோங்க, சரியா? ஃப்ளேமு மீடியத்திலே வச்சுக்கோங்க. நல்லா கவனிங்க, கடுகு நல்லா வெடித்து வரணும். நீங்கள் வெடிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அது நல்லாவே இருக்காது. பாருங்கள், கடுகு வெடிக்கிறது தெரியுதா? நல்லா வெடிச்சாச்சு. அதை பவுடர் பண்ணி ஆறட்டும், பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கூடவே உங்களுக்கு காரத்துக்கேற்ற மிளகாய்த்தூளுங்க. நீங்கள் தனி மிளகாய்த்தூள் வச்சுருந்தாலும் அந்த கலர் கொடுக்கும்ல, அது வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதை ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்தோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வீட்டில் உள்ள மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன், நான் தனி மிளகாய்த்தூள் இல்லை. பார்த்தீங்களா? கலந்தோடனே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? நம்ம சின்ன வயசில் மாங்காய் கீறி கீறி அதில் மிளகாய்த்தூளும் உப்பும் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தானே இருக்குது. அவ்வளோதாங்க. இது இப்படி இருக்கட்டும். நான் சொன்னேன்ல, அந்த வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதையும் அதோட சேர்த்துக்குருவோம். இதை சேர்க்கும்போது கூடுதலாகவே ஒரு நறுமணம் கிடைக்கும், ஒரு சுவையும் கிடைக்குங்க. பாருங்கள், அதோட கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கலந்து விட்டுருங்க. இது உடனே செய்யக்கூடிய ஊறுகாங்க. நம்ம இதை ஒரு நாள் ஃபுல்லு ஊற வைக்கணுமோ இல்லை ஒரு இதுன்னு வெயில வச்செடுக்கணுமோ அவசியம்லாம் கிடையாது. உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றலாங்க. ஓகேங்க. இதுக்கு இன்னும் அல்டிமேட் என்ன தெரியுமா? அந்த தாளிப்பு தான். நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சு ஒரு கூட நாள் வச்சு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, சரியா? இதுக்கு தாராளமாக எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் நல்லாவே கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே நம்ம அதோடு சேர்த்துக்கிறதங்க போகிறோம். அவ்வளோதாங்க, நமக்கு தாளிப்பு இது தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வரமிளகா போடுவாங்க. எனக்கு அதிலெல்லாம் உடன்பாடு கிடையாது. நான் வெறும் கடுகு மட்டும் தான் போடுறேன். இதை சேர்த்து அதோட கலக்க போகிறேன். பாருங்கள், நினைக்காதீங்க ஏன்னா இவ்வளோ எண்ணெய்னு. ஏன்னா இந்த ஊறுகாவே எனக்கு 3 மாதத்துக்கு தாங்குங்க. ஸோ அப்போ கெட்டு போகாமல் இருக்கணும்ல, அதனால தான் இவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. ஸோ இந்த சீசன் முடியக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், மாங்காய் வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? இது கெட்டு போகாமல் இருக்கணும்னா இன்னொரு வழி என்னன்னு சொல்லவா? கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வெயில வச்சு எடுத்துருங்க, ஓகேவா? அப்போ கெட்டு போகாது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்து பரிமாற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே நண்பர்களே, நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம Traditional vlog subscribe பண்ணிடுங்க நண்பர்களே. Thank you.